வணக்கம் tamil நண்பர்களே, நாம் எதிர்நீச்சல் சீரியலில் dharshini அவங்களோட real life story தான் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பெயர் மோனிஷா. இவங்களை நடிகையாக நமக்கு தெரியும். ஆனால் பல்துறையிலையும் சாதனை படைத்த சாதனையாளர்ன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் மோனிஷா அவங்க பல துறைகள்லையும் 130க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றிருக்காங்க. 3 வயசுலேயே டான்ஸ் கிளாஸில் இவங்க ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் மியூசிக் மேலே அதிக ஆர்வம் ஏற்பட்டு கீபோர்டு, ட்ரம்ஸ், கிட்டார்லாம் வாசிக்க பழகிட்டாங்க. அப்பா அம்மாவும் இவங்களோட ஆர்வத்திற்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து horse riding, kick boxing, martial arts, gymnastic, swimming இப்படி எல்லா காம்படிஷன்லையுமே கலந்துக்கிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. இதே போல் ஹிந்தி, ஃப்ரெஞ்ச், இங்கிலீஷ் இப்படி எல்லா மொழியிலுமே கற்று தேர்ந்திருக்காங்க. சிலம்பாட்டமில் இந்திய அளவில் இவங்க சாம்பியனாக இருந்திருக்காங்க. இதே போல் கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கி கோல்டு மெடலும் வின் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே மணிமகுடமாக இவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய விருது இவங்க கின்னஸ் உலக சாதனையுமே பண்ணியிருக்காங்க. ஓடி விளையாடு பாப்பான்ற கலைஞர் தொலைக்காட்சியில் நடந்த ரியாலிட்டி ஷோவில் தான் முதன் முறையாக இவங்க மீடியாவில் அறிமுகமாகறாங்க. இதுக்கப்புறம் ஜூனியர் சூப்பர் ஸ்டார்னு ஜீ தமிழ்லையுமே ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் dharshini அவங்களோட கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்ன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.